அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Sithariya Muthukkal. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபியே விருந்துக்கு வாங்க. ஒரு சமயம் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிற்கு விருந்தாளி ஒருவர் வந்திருந்தார். அவருக்காக உணவுகளை மிக சந்தோஷமாக தயாரித்தார்கள். அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், என் அருமை தந்தையாரும் இவ்விருந்தில் கலந்து கொண்டால் எவ்வளவு நலமாக இருக்கும், எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிடலாமே என்று கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொன்னார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டிற்குள் நுழையும் முன் நிலை கதவில் இரு கரங்களையும் வைத்து உற்று பார்த்தார்கள். எதிரில் சித்திர வேலைகள் செய்யப்பட்ட ஒரு குதிரை அலங்காரத்திற்காக வீட்டு மூலையில் தொங்கவிடப்பட்டிருந்தது. இதை கண்ட கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி சென்று விட்டார்கள். சாப்பிடாமல் தந்தை போவதை கண்டு மனம் பதறி பதைத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் ஓடோடி சென்று, எனது அருமை தந்தையே, தாங்கள் உங்கள் மகளார் வீட்டுக்குள் வராமல் திரும்பி செல்ல காரணம் என்ன என்று வினவினார்கள். குதிரை விஷயத்தை கூறி இவ்வாறு அலங்கரிக்கப்பட்டிருக்கும் வீடுகளில் நுழைவது எனக்கு நல்லதல்ல என்று கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். படிப்பினை: ஏதோ ஒரு காரணத்திற்காக பிள்ளைகள் விளையாட்டுக்கா விளையாட்டுக்காக குதிரை படங்களை அலங்கரித்திருக்கலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகளார் வீட்டிற்கு வருவது என்பது அவர்களுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். வெளியூருக்கு போகும் முன்பும் வெளியூரிலிருந்து திரும்பியதும் முதன் முதலில் ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீடு சென்று மகளாரை சந்தித்து விட்டுத்தான் புறப்படுவார்கள். அப்படி இருக்க ரொம்ப பிரியமான ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் வீடா இருந்தாலும் சரி, அல்லாஹ் தடுத்த உருவப்படங்கள் இருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைய மறுத்து விட்டார்கள். ஆகவே உருவப்படங்களை அது எந்த வகையில் இருந்தாலும் சரி வீட்டில் அனுமதிக்காமல் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்த தலைப்பு, யார் அந்த பெண்மணி? ஒரு சமயம் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் மஸ்ஜித் நபவியில் அமர்ந்திருந்தார்கள். அப்போது அவ்வழியே சென்ற பெண்மணியொருவர் தமது அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிற்குள் நுழைவதை பார்த்து விட்டார்கள். அலியே, உமது வீட்டிற்குள் வயது நிறைந்த பெண் செல்கிறார்களே, யார் அவர் என்று கேட்டார்கள். நபியுல்லா, அந்த வயதான பெண் உங்கள் அருமை திருமகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தான் என்றார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும் என்பதால் சரியாக சொல்லிவிட்டார்கள். என் கண்மணி ஃபாத்திமாவா அது? எனக்கு கொஞ்சம் கூட அடையாளம் தெரியவில்லையே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். உடனே மகளார் வீட்டிற்கு சென்று அது பற்றி வினவி தனது ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்திவிட்டு தனது அருமை தந்தையை நோக்கி, எனது அன்பு தந்தையே, நான் வெளியில் செல்லும் போது மற்றவர்களின் கண்களுக்கு முதியவள் போல் காட்டு என்று நான் அல்லாஹ்விடம் துவா செய்தேன். இதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பதை தற்போது புரிந்து கொண்டேன் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். படிப்பினை: ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டை விட்டு வெளியே சென்றால் கிழவி போல் மற்றவர்கள் கண்களுக்கு தெரியவும், வீட்டில் கணவருக்கு முன் பதினெட்டு வயது குமரியாக தெரியவும் அல்லாஹ்விடம் துவா செய்வார்கள். இன்று நம் பெண்கள் வெளியில் குமரி, வீட்டில் கிழவி. ஒரு ஊரில் பெண் இறந்து விட்டால் பெண் மையத்தை பார்க்க ஒரு பெண் போகிறாள். நல்லதுதான். நன்மையை அள்ளித்தரும். ஆனால் அந்நிய ஆண்களின் பார்வையில் படும் சூழ்நிலையை அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டுவிட்டால் மையத்து வீட்டுக்கு போக வேண்டாம் என்று ஷரியத் கூறுகிறது. ஒவ்வொரு மார்க்கத்திலும் நற்பண்புகள் உண்டு. இஸ்லாத்தின் நல்லொழுக்கம் வெட்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்நிய ஆண்களுக்கு முன் தன்னை முழுமையாக மறைத்து கொண்டு வாழ்பவள்தான் மனமுள்ள பெண்மணி. சிறுவயதிலிருந்தே தான் வளர்த்த தமது அருமை மகளை அடையாளம் காண முடியாத அளவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திணறியுள்ளார்கள் என்றால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மானமுள்ள நாணமுள்ள வாழ்க்கை எப்படி பரிசுத்தமாக இருந்திருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அப்படி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.